எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் ரொம்ப thanks மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு யாரும் கோச்சிக்காதீங்க. உங்களோட அன்புக்கு, ஆதரவுக்கு, உங்களோட வேண்டுதலுக்கு ரொம்ப நல்லாவே அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. நான் நலமாக இருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கேன். ஸோ உங்களுக்கு thanks சொன்னால் கோவம் வரும்னு எனக்கு தெரியும். பட் என்னோட மனசு ஆறுதலுக்காக ஒரு சின்ன thanks, ஓகேவா? ப்ளீஸ் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நாம் நியூ ஸ்டோரிக்குள்ளே போனால், ஸ்டோரியோட டைட்டில் தொலைபேசியில் பூத்த காதல். டைட்டிலில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இவங்களோட லவ் ஸ்டார்ட் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறது. அதே தான் இந்த டைட்டில் சம்மந்தமாக தான் இதுவும். அவங்க எப்படி பேச ஆரம்பித்தாங்க, எப்படி கான்வர்சேஷன் நடந்துச்சு, அவங்களோட லவ் எந்த அளவுக்கு போச்சு, கிளைமேக்ஸ் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நாம் இந்த ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். இதில் நாம் 3 கேரக்டர் பார்க்க போகிறோம். என்னடா புதுசாக 3 கேரக்டர் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஸோ ஒரு ஃப்ரெண்டு கிரெண்டு அந்த மாதிரி எல்லா ஸ்டோரியிலுமே ஒரு ஃப்ரெண்டை தூக்கிட்டு வரேனே, அப்போ இந்த ஸ்டோரியிலையும் ஒரு ஃப்ரெண்டு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எல்லா ஸ்டோரியிலையும் ஃப்ரெண்டு இருக்கும். ஃப்ரெண்டு இல்லாமல் எந்த ஸ்டோரியிலும் இருக்காது, யாரோட லைஃப்லையும் இருக்காது. எல்லார் லைஃப்லேயும் ஹஸ்பண்ட், குழந்தைங்க, லவ்வு, அம்மா அப்பா இப்படி எல்லாம் எப்படி தேவையோ ஃப்ரெண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க இல்லைன்னா லைஃபே இல்லை. அம்மா அப்பா, love, I mean love means அந்த வேர்டை நான் சொல்லலை, ஒரு பர்சன், அது ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை கேர்ளாக இருக்கலாம். ஸோ யாராக வேணாலும் இருக்கலாம். இவங்க எல்லாரும் கூட இல்லாமல் கூட நம்ம இருந்துடலாம். ஆனால் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் இல்லைன்னா நம்ம இருக்கவே முடியாது. நான் அப்படி நினைக்கிறேன், உங்களுக்கு எப்படின்னு தெரியல. என்னாலலாம் முடியாதுப்பா. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க ஒரு 2020 எனக்கு கிடைச்ச ஒரு காடு எனக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் அது. ஸோ அவங்க எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், அவங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு அப்படி. ஸோ அவங்க என் லைஃப்பில் எப்பவும் இருப்பாங்க, எப்போவுமே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், உங்கள் எல்லாரோடைய லைஃப்லேயும் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு உங்களுக்கே தெரியும், அவங்க பழக பழக இது யார் கொடுத்த கிஃப்ட், காடு கொடுத்த கிஃப்டா இல்லை நமக்கு அனுபவம் வேணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த கிஃப்டா அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். சாரி, என்னோட கதை சொல்லிகிட்டு இருக்கேன், சாரி, ரியலி சாரி. ஓகே, இந்த ஸ்டோரியில் நான் சொன்ன 3 கேரக்டர் அப்படி யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, main character Pavi and second character Kanimozhi, and third character Thenmozhi. என்னடா அதில் மொழி மொழியாக வருதா அப்படிங்கிறீங்களா? நான் மறக்காமல் இருப்பேன். நான் கொஞ்சம் டென்ஷனில் மறந்துடுவேன், பேரை மறந்துடுவேன். நெக்ஸ்ட்டு முன்னாடி என்ன சொன்னேன் அப்படிங்கிறது நான் கொஞ்சம் மறந்துடுவேன். இந்த ஏஜுக்கே இந்த மறதி ஞாபகம் இருக்குது, எனக்கு தெரியல. ஸோ இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இவங்க 3 கேரக்டர் தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். அதில் பவி அப்படிங்கிற கேரக்டர் சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க. சாரி, என்னடா எப்போ பார்த்தா சென்னை சொல்கிறாங்க அப்படிங்காதீங்க. நான் சென்னையில் இருக்கிறதுனால எனக்கு சென்னை ஈஸியாக இருக்குது, அதனால் நான் சென்னை சொல்லிகிட்ருக்கேன், ஓகேவா? சென்னையில் ஐடியில் ஒர்க் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நாம் இந்த ஸ்டோரியில் இன்ட்ரோ பண்ண போகிற பர்சன் தேன்மொழி, ஓகேவா? தேன்மொழி அவங்க அப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு இன்டர்ன்ஷிப்பில் சென்னைக்கு வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, இவங்க ஒரு இடத்துல, 2 பேரும் வெவ்வேறு இடம். சென்னை வந்து பெரிய சிட்டி இல்லையா? ஸோ 2 பேரும் வெவ்வேறு இடத்துல இருப்பாங்க. இவங்க ஐடியில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எங்கே வேலை கிடச்சிருக்குன்னா அவங்க ஆடிட்டர் ஒர்க் தான் பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து சிஏ படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆடிட்டரிங் ஆஃபீஸில் அவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கும். ஸோ அவங்க வந்து ஆடிட்டிங்காக இருப்பாங்க, இவங்க வந்து ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க. இவங்க 2 பேருக்குள்ளேயும் எப்படி லவ் ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் தான் தேர்ட் பர்சன் வருவாங்க. அவங்க எப்போ வருவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நாம் வந்து பவித்ரா பற்றி பார்க்கலாம். இது ஸ்மால் introduction, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பவித்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி எல்லாம் திருச்சியில் செட்டில்டு, என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சொந்த ஊர் திருச்சி, சென்னையில் செட்டில் ஆகிருக்காங்க. ஸோ சென்னையில் அவங்க ஃபேமிலியெல்லாம் திருச்சி, இவங்க சென்னையில் வந்து ஜாலியாக ஒரு ரூம் எடுத்து தங்கி ஐடியில் ஒர்க் பார்த்துட்ருக்காங்க. இவங்களுக்கும் சென்னை வந்து புதுசு தான், பெருசாக அந்த அளவுக்கு இல்லை. இப்போ தான் அவங்களும் காலேஜ் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்து ஜாப் பார்த்துட்ருப்பாங்க. ஃபேமிலி பார்த்தீங்க அப்படின்னா அம்மா, அப்பா, தம்பி அண்டு இந்த பொண்ணு, அவ்வளோதான். 2 பேர் தான் அவங்க ஃபேமிலி. தம்பி வந்து இப்போ தான் அது என்னது 12th முடிச்சுட்டு காலேஜ் போகிற அந்த ஸ்டேஜ். 12த்துன்னு படிச்சு வச்சுட்ருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் ஃபைனல் எக்ஸாமுக்காக அவன் வெயிட்டிங், 12th எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கான். அவங்க அப்பா அம்மா ஃபார்மர். ஸோ இதுதான் அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு. இவங்க இங்கே ஹாப்பியாக ஜாலியாக வேறு லெவலில் ஐடி சொல்லவே தேவையில்ல, சும்மா மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படியே ஆஃபீஸ் போயிட்டு ரொம்ப கலக்கு கலக்குன்னு கலக்குவாங்க. ஆஃபீஸில் செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க பவித்ரா. அவங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. என்ஜாய்மெண்ட்டோடு நிற்பாங்க. யாரு கூடயும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பேச மாட்டாங்க, ஸ்டேஜுக்கு மேலே வச்சுக்க மாட்டாங்க. என்னன்னா என்ன, ஒரு கேங்காக என்ஜாய் பண்ணுறது பண்ணுவாங்க. ஆனால் அந்த கேங்குலேருந்து கொஞ்சம் செப்பரேட்டாக தான் இருப்பாங்க. பெருசாக அட்டாச் ஆக மாட்டாங்க அவங்க கூட. ரொம்ப அது என்ன சொல்கிறது, அந்த ஃப்ரெண்டு சர்க்கிள்குள்ளே அவங்க வர மாட்டாங்க. கொலிக்கு அப்படிங்கிற சர்க்கிள் எல்லாரும் ஒன்றா வேலை செய்கிறோம் அந்த சர்க்கிளில் இருப்பாங்களே தவிர, அதையும் தாண்டி இவங்களுக்குள்ளே நமக்கு ஒரு அட்டாச் அப்படிங்கிற மாதிரி அந்த கேங்கில் யாருமே கிடையாது. இவங்க போவாங்க, வேலை பார்ப்பாங்க, ரூமுக்கு வந்துடுவாங்க. இவங்களோட உலகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ், அந்த சிஸ்டம், அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அந்த சிஸ்டம். அவங்களுக்கு கோவம் வந்தாலும் அந்த கீபோர்டு தான் தட்டுவாங்க, சந்தோஷமாக இருந்தாலும் அந்த கீபோர்டு தான் தட்டுவாங்க. சோகமாக இருக்கும்போது அந்த கீபோர்டை தடவுவாங்க. என்ன சொல்கிறது, அது கோடு போடுற மாதிரி போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. கோவம் வந்துச்சுன்னா போட்டு டபக்கு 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 டபக்குன்னு தட்டுவாங்க. ஹாப்பியாக இருந்தாங்கன்னா அது ஒரு இசை பியானோத்துக்கு இசை கருவிக்கு லேசாக பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணுவாங்க ஹாப்பி மூடில். அது என்ன சொல்கிறது, ஷேட் மூடாக இருந்துச்சு அப்படின்னா டொயின் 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 அந்த மாதிரி அந்த கீபோர்டை தான் வச்சு விளாண்டுருப்பாங்க. அவங்க கீபோர்டு தான் அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. எல்லாத்தையும் அதுக்கிட்ட தான் ஷேர் பண்ணுவாங்க. சிஸ்டத்து மேலே அது பார்வை இருக்கும், ஆனால் கவனம் ஃபுல்லாகவே கீபோர்டு மேலே தான் இருக்கும். பவித்ரா அப்படிங்கிறவங்களுக்கு பவி ஓகேவா, அவங்களுக்கு அது மேலே தான் இருக்கும். ஆஃபீஸ் மார்னிங் 9 o'clock போவாங்க, ஈவினிங் 5 o'clock கிளம்பிடுவாங்க. ரூமுக்கு வருவாங்க, நல்லா ஸ்பீக்கரை போட்டு சாங்ஸ் கேட்பாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சமைச்சு சாப்பிடுவாங்க. ஒரு புக்ஸை எடுத்து வச்சுக்கிட்டு சாங்ஸ் கேட்டுக்கிட்டு அதை படிச்சுக்கிட்டு அப்படியே அங்கே இங்கே திரிவாங்க. இப்படி தான் அவங்க லைஃப். அவங்க வீட்டுக்கு அப்பப்போ 2 வார்த்தை, அவங்களோட தம்பியை திட்டுறது, 12th ஒழுங்காக படி அப்படிங்கிற மாதிரி திட்டுறது. ரொம்ப அவங்க ஃபேமிலி மேலே ரொம்ப கேரிங் அண்ட் ரொம்ப கன்சர்ன் பர்சன் இவங்க. ரொம்ப கன்சர்ன் பர்சன் இவங்க. இவங்களுக்கு இவங்களோட வாழ்க்கையில் வேறு யாராவது இருக்காங்க அப்படின்னா பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு யாரும் கிடையாது, யாருமே கிடையாது. காலேஜ் வரைக்கும் இவங்க எப்படி முடித்தாங்கன்னே தெரியல. க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா யாருமே இல்லை. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டி பேசுகிற மாதிரி கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இவங்க அவங்களையே அவங்க வந்து அப்படி வளர்த்து வச்சுட்ருப்பாங்க. யாரு கூடயும் அட்டாச் ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுதான் செய்வாங்க. நானே மந்திரி நானே ராஜா அந்த மாதிரி வாழ்வாங்க. எங்கே போகணுமோ போவாங்க, எங்கே வரணுமோ வருவாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. ஃபேமிலி கூட பயங்கர அட்டாச்சு. அதனால இவங்க ஃபேமிலி கூட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நல்லா பேசுவாங்க, சிரிப்பாங்க, என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாத்தையும் மொத்தத்தையும் ஷேர் பண்ணுறது அவங்கக்கிட்ட தான். அதுவும் ஒரு லிமிட்டுக்கு மேலே பேசுவாங்கன்னா இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் இவங்களோட லைஃப் ஜாலியாக போயிட்டுருக்கும். அந்த பக்கம் தேன்மொழி பற்றி சொல்ல போனீங்க அப்படின்னா அட்டர் ஆப்போசிட் அவங்க. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் செம்ம வால், எல்லாரையுமே வம்பிழுக்கும், எல்லாரையுமே சேட்டை பண்ணி கேலி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நாட்டி, பயங்கர நாட்டி. அவங்களுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு கவுண்ட் அவ்வளோ கவுண்ட் இருக்கும். அந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் எல்லாரு கூட ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க இப்போ வரைக்கும் எங்கேயுமே தனியாக போக மாட்டாங்க. சொல்லப்போனால் ஒரு கடைக்கு போனால் கூட வா சேர்ந்து போகலாம் அப்படின்னு ஒரு கேங்கையே கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு சர்க்கிள் அவங்களுக்குள்ள அவங்க வளர்த்து வச்சுருப்பாங்க. பயங்கரம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட அட்டாச்சு, ஃபேமிலியோட இல்லை, ஃப்ரெண்ட்ஸுங்களோட நல்லா அட்டாச்சு. பட் ரொம்ப பவ்யமான, சாரி பவ்யம் இல்லை, ரொம்ப ஜாலி, ரொம்ப ஜாலியான பொண்ணு. ரொம்ப ஹாப்பியாக இருப்பாள். எப்போவுமே அவள் ஃபேஸில் ஒரு ஸ்மைல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்மைலுக்கு பஞ்சமே இருக்காது. ஸ்மைல் பஞ்சமே இருக்காதனால என்னவோ அவள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா, ரொம்ப ஜாலியாக இருப்பான்னு எல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவள் அந்த மாதிரி தான் இருப்பாள். எதையும் கன்சிடர் பண்ணிக்க மாட்டான். நீ இரு, இல்லாமல் போ, சாப்பிடு, சாப்பிடாம போ, என்ன வேணால் பண்ணிட்டு போ, எனக்கு தெரியாது, நான் சந்தோஷமாக இருக்கணும், அந்த மாதிரி நான் ஹாப்பியாக இருக்கணும், என் கூட இருக்கிறவங்களும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக அவங்க வந்து அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களும் அதே மாதிரி சேம் போவாங்க வருவாங்க. ஆஃபீஸில் எல்லோரும் கூட நல்லா மிங்கிள், ரூம்மேட்ஸ் கூட எல்லோரும் மிங்கிள். ஸோ அவங்க ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. ஸோ நாம் இனி தேன்மொழி பற்றி ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் நெக்ஸ்ட் சொல்கிறேன். பவித்ராவை பற்றி தான் நாம் இப்போது டோட்டலாக சொல்ல போகிறோம். பவித்ரா ஏன்னா மெயின் கேரக்டர் இல்லையா, ஸோ மெயின் கேரக்டர் பற்றி தான் நான் அதிகமாக பேசணும். அதனால் பவித்ரா பார்த்தீங்க அப்படின்னா எப்பயும் போல் ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜாலியாக கிளம்பி ஆஃபீஸ் போவாங்க. ஆஃபீஸ் போயிட்டு உட்காந்து நல்லா வேலை பார்த்துட்ருப்பாங்க. அன்னைக்கு அவங்க ஆஃபீஸில் team lunch. So team lunch அப்படிங்கிறதுனால நல்லா பிரியாணி, அவங்களுக்கு என்ன வேணுமோ, டீம் லஞ்ச்னால் your choice, உனக்கு என்ன வேணும், பிரியாணி வேணுமா, தந்தூரி வேணுமா, என்ன வேணுமோ எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி உனக்கு சாப்பிட்டுக்கலாம். உனக்கு பிடிச்சது ஃபுல்லாகவே நீ சாப்பிட்டுக்கலாம், அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. உனக்கு என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிக்கலாம், your wish அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு டீம் லஞ்ச் அன்னைக்கு. நம்ம அந்த டீம் லஞ்சுங்கன்னு ஒன்று ஆல்ரெடி தனியாக இருக்கும், ஒண்டியாக சமைக்கவே தேவையில்ல. டோட்டலாக வயிறை காய போட்டுருவாங்க. நல்லா காய போட்டு அந்த டீம் லஞ்சுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. டீம் லஞ்ச் வந்ததும் நல்லா வெளுத்து கட்டுவாங்க. பிரியாணி தான், மட்டன் பிரியாணி தான், மட்டன் பிரியாணி, அது தந்தூரி, அது இதுன்னு நல்லா வெளுத்து கட்டு ஆன்னு ஏப்ப விட்டுட்டு போய் சிஸ்டம் முன்னாடி உக்காந்தா வேலை பார்க்க தோணும், நல்லா தூக்கம் வரும். நம்மளுக்கும் அதே தான் வரும், செம்மையாக தூக்கம் வரும். இதை அவங்க மேனேஜர் நல்லா நோட் பண்ணியிருப்பாங்க. நோட் பண்ணிவிட்டு ஹாய் பவி அப்படிம்பாரு. Hi sir.
சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன் சார், பிரியாணி சூப்பர் சார், எந்த கடையில் சார் ஆர்டர் போட்டீங்க, வேறு லெவலில் இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ சாப்பிட்ட, தூக்கம் தள்ளுது, மயக்கம் அப்படின்னு கேட்பாரு மேனேஜர். ஆமாம் சார், நல்லா சாப்பிட்டேன்னா லேசாக கேர் ஆகுற மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க பவி. உண்ட மயக்கம் இல்லையா? ஆமாம் சார், உண்ட மயக்கம், அதான் கண்ணை கட்டுது சார், கொஞ்ச நேரம் படுத்தேன்னா சொர்க்கமாக நல்லா தூங்கி எழுந்திரிச்சேன்னா, இந்த அதுவும் மத்திய நேரத்தில் சாப்பிட்டு தூங்குற ஒரு சுகம் இருக்கே சார், அது வேற லெவலில் இருக்கும் சார். சண்டேல அதை அனுபவிச்சிருக்கீங்களா? சண்டேலாம் நான் சாப்பிட கூட மாட்டேன் சார், அப்படி ஒரு தூக்கத்தை போடுவேன், செம்மையாக தூங்குவேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க மேனேஜர்கிட்டயே. நல்லா சாப்பிட வேண்டியது. ஆமாம் சார், அதை விட வேறு என்ன வேலை சார் அப்படிம்பாங்க பவி. நல்லா சாப்பிட வேண்டியது, இங்கே வந்து வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற பேரில் வேலை பார்க்காம சும்மா சுற்றிக்கிட்டு திரியிறது, அடிக்கடி பிரேக்குக்கு போய் டீயை குடிக்கிறது, கேட்டால் வெளியில் எல்லாருக்கிட்டையும் ஐடியில் வேலை பார்க்குறேன்னு பீத்திக்கிறது, என்னது இது, இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் எங்கள் மண்டை காயுது உங்களை எல்லாம் வேலையை எடுத்துட்டு அப்படி சொல்லுவாங்க. சாரி சார், வேலையை பாரு, சாப்பிட்டு வந்து தூக்கம் வருதா தூக்கம், வேலையில் யார் பாப்பா, இன்னைக்கு நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேனேஜர் திட்டுவாங்க. ஓகே சார் அப்படிம்பாங்க. சரி பார்த்துட்டு கிளம்பு, ரிப்போர்ட் எனக்கு சப்மிட் பண்ணிட்டு தான் இன்னைக்கு நீ போற அப்படிம்பாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இவர் கொஞ்சம் ஸ்டெப் வருவார். அட போடா சொட்ட மண்டையா, வேற வேலை இல்லை, நீ சொன்னா செய்யணுமா, நான் ஃபுல்லாக சாப்பிட்ருக்கேன், இன்னைக்கு நல்லா தூங்குறதான், தூங்கி எந்திரிச்சு மீதி வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. இன்னைக்கு நீ தூங்கி எந்திரிச்சு போனேன் அப்படின்னா ரிப்போர்ட் வராமல் நைட் ஃபுல்லாக உட்கார வச்சிரு அப்படிம்பாங்க. சார் அப்படின்னு எந்திரிச்சு அவங்க உடனே டக்குன்னு பார்ப்பாங்க. உன்னோட மைண்டு வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு நீ வெளியே பேசிட்டு இருக்க, எனக்கு கேட்டுருச்சு அப்படிம்பாங்க. ஐயோ கேட்டுருச்சா, சாரி சார் அப்படிம்பாங்க. அதான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டியே, அப்புறம் என்ன வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேனேஜரு போயிடுவார். இவங்க ஐயோ என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அமுச்சு விட்ருவாருமா, பார்த்துமா, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு பவியை வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிக்கிட்டு அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஒர்க்கில் கொஞ்சம் திட்டு, கொஞ்சம் என்ஜாய்மெண்ட், கொஞ்சம் ஹாப்பினஸ்ன்னு எல்லாம் சேர்த்து போயிட்டுருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் எபிசோடில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது ஜஸ்ட் ஒரு ஸ்மால் introduction தான், அதனால தான். பட் இந்த ஸ்டோரி எல்லாமே மினிமம் 20 மினிட்ஸ் அபோவ் நான் சொல்லுவேன். Okay, don't worry. Good night. Story கேட்டுட்டு தூங்குங்க. நான் இப்போது எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் அதை முடிச்சுட்டு நானும் போய் தூங்குறேன். Good night.